அன்புள்ள ஜோதிட மாணவர்களே, இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது அடுத்ததாக காரகத்தை நவகிரகங்களில் எட்டாவது கிரகமான ராகு கிரகத்தினுடைய காரகத்தை இங்கே பார்ப்போம். மெலிந்த உடற்கட்டு, மாநிறம், இளமையில் வறுமை, முதுமையில் செல்வந்த, எதையும் சுய வலிமையால் செய்து முடிக்கும் ஆற்றல், பிணியால் பீடை, இருதாரம் அமைப்பு, சரளமாக பேசும் தன்மை, மத்திய வயதில் சகல சௌபாக்கியம், அரசாங்க ஆதரவு, உறவினர் பகை, இரட்டை குழந்தை, கணவன் மனைவி உறவில் வில்லங்கம், கட்டுக்கடங்காத செலவு, மனைவிக்கு நோய், சர்ப்பதோஷம், பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி, வீண் செலவு, கலைத்துறை, நாடு விட்டு நாடு செல்லுதல், தொலைதூர பிரயாணங்கள், களவு போதல், கால்நடைகள், வனவாசம், தாயை பிரிந்து செல்லுதல், கெட்ட பெண்கள் சேர்க்கை, இதய நோய், தனலாபம், தானிய லாபம் ஆகியவற்றுக்கெல்லாம் காரகர் வந்து ராகு ஆவார். இது வந்து இதனை பிதாமகா காரகன் என்றும் கூறலாம். அடுத்ததாக ஒன்பதாவது கிரகமான நவகிரகங்களே ஒன்பதாவது கிரகமான கேது கிரகத்தினுடைய காரகத்தினை இங்கே பார்ப்போம். இல்லை கௌரவமான உத்தியோகம், கோல் மூட்டுதல், மனைவி அமைவதில் ஏதாவது குறை, தயவு தாட்சண்யம் இன்மை தயவு தாட்சண்யம் இன்மை, இளைய சகோதரர் அற்றவர், தைரியம், உண்மைகளை மறைக்கும் தன்மை, அரசாங்க பகை, வீண் அலைச்சல், தீராத நோய், பட்டினி, உண்ணாவிரதம், ஆச்சாரம், தெய்வ குற்றம், வாழ்க்கையில் தாழ்வு, முன்னேற்றம் மாறி மாறி ஏற்படுதல், பொருள் நஷ்டம், திடீர் செல்வந்தராகுதல், கைராசி, முக்தி அடைதல், மறுபிறப்பு இன்மை, துன்பங்கள் அகலுதல், களவு போதல், நெருப்பினால் ஆபத்து, பகைவர்களால் தொல்லை, கடவுளருள், பலத்த காயங்கள் ஏற்படுதல், கண்ணோய், பொன் பொருள் நஷ்டம், பித்த சம்பந்தமான பிணிகள் ஏற்படுதல், குடும்பத்தில் பண கஷ்டம் அல்லது நிம்மதியின்மை எல்லாம் காரகத்துவாக இருக்கக்கூடியவர் கேது ஆவார். இதனை மாதா மகா காரகன் என்று அழைக்கலாம், மோட்சகாரகன் என்றும் அழைக்கலாம், ஞானகாரகன் என்றும் அழைக்கலாம். இப்போ ஒரு நவகிரகங்கள் ஒம்பது கிரகத்தினுடைய காரகத்தை அனைத்தையும் பார்த்துட்டோம். இது பூரா தெரிஞ்சுதான் நமக்கு டக்கு டக்கு பலன் சொல்லும்போது ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.